நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பெலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி, பயப்படாதேயுங்கள், நீங்கள் உங்கள் பொல்லாப்பையெல்லாம் செய்தீர்கள், ஆகிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள் என்பதே. தீர்க்கதரிசியான சாமுவேல் தன்னுடைய கடைசி நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் அநேக காரியங்களை எடுத்து சொல்லி அவர்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் நடந்து கொண்ட விதம், இஸ்ரவேலருடைய எதிர்காலத்தில் நடக்கப் போகிறவைகளை எல்லாம் சொல்லி அவர்களை எச்சரிக்கிறார். நான் உங்களிடத்தில் உண்மை உள்ளவனாக கர்த்தருக்கு ஊழியம் செய்திருக்கிறேன். நான் யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யாரிடத்தில் பரிதானம் வாங்கிக் கொண்டு கண்ஜாடையா இருந்தேன் என்பதை கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள் என்று கேட்கிறார். பிறகு சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி, பயப்படாதேயுங்கள், கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்கிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தருக்கு விரோதமாக செயல்பட்டு இருக்கலாம். நாம் கர்த்தரிடத்தில் அவருடைய அன்பை உணர்ந்தவர்களாக மெய்யான மனம் திரும்புதலுடன் கர்த்தரிடத்தில் வரும்போது அவர் நம்மை மறுபடியும் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராயிருக்கிறார். கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் முழு இருதயத்தோடும் அவரையே சேவிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபை, ஆசீர்வாதம், வழி நடத்துதலுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீரே தொடர்ந்து எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.